தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான ஆவின் நிறுவனத்தில் வரக்கூடிய பாலுடைய தரம் குறித்து தமிழக அரசு விளம்பரப்படுத்துவது தாய்ப்பாலுக்கு நிகரான பால்னு சொல்லி விளம்பரப்படுத்துறாங்க. அதனுடைய பாலுடைய தரத்தை பற்றி நம்ம எந்தவித ஐயப்பாடும் சந்தேகத்துக்கு உட்படுத்தப்படலை. ஆனால் ஆவின் நிர்வாகத்தில் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய முறைகேடுகள், ஊழல்கள், மோசடிகள், கையாடல்கள் பார்த்தீங்கன்னா கணக்கில் அடங்காது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட பாலை திருடி அதில் தண்ணீர் கலந்து விற்பனை செய்த அதிமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டதும் அந்த வழக்கு நீர்த்து போனதும் நம்ம அறிந்த விஷயம். அதன் பிறகு திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் ஆவின் பாலில் வந்து கூட்டுறவு நிறுவனங்கள், கொள்முதல் நிலையங்களில் கலப்படங்கள் நடைபெறுவது செய்திகளில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் மதுரையில் ஆவின் பால் திட்ட பணியாளர் கூட்டுறவு சங்கத்தில் கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் முறைகேடுகள் நடந்திருக்கு. அதில் அதிமுக பிரமுகர்களே ஈடுபட்டிருக்கக்கூடிய நிகழ்வும் அது சம்பந்தமான வழக்குகளும் எங்களது சங்கத்தின் சார்பிலான அறிக்கைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. மதுரை மாவட்டத்தில் பால் மொத்த குளிர்விப்பான் நிலையங்களில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் முறைகேடு நடைபெற்றது சார்பாக வந்து இரண்டு ஊழியர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் சேர்மன் பொறுப்புல இருந்து விலகிய பிறகும் ஆவினுடைய வாகனங்களை தொடர்ந்து அவருடைய சொந்த வாகனம் போல பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற பல்வேறு முறைகேடுகள் வந்து ஆவின்ல வந்து புரையோடி போயிருக்கு. இதை தடுக்க வேண்டிய தமிழக அரசும் ஆவின் நிர்வாகமும் மெத்தன போக்கோட இருக்கு. இப்போ ஏன் இந்த விஷயத்துக்கு வரேன் அப்படின்னா, வேலூர் மாவட்டத்துல ஐந்து கூட்டுறவு சங்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் மேல வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு. இது சம்பந்தமா விசாரணை நடத்துவதற்காக ராமச்சந்திரன் என்கிற பால்வள துணை பதிவாளர் தலைமையில ஒரு உத்தரவு போட்டு விசாரணை வந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் துவங்கி இருக்கு. ஆனா அந்த விசாரணையை பால்வள துணைப்பதிவாளர் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து முறையா செய்யாம யார் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவர்களிடமே கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த விசாரணையை நீர்த்து போக செய்திருக்கிறார். அதன் காரணமா வந்து அந்த வழக்கு வந்து நீர்த்து போனது மட்டும் இல்லாம ஐந்து கூட்டுறவு சங்கம் வர வேண்டிய தொகையும் இழப்பில் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பால்வள துணை பதிவாளராக மாற்றலாகி அங்க வந்துடுறாரு. அங்க முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட பால் மொத்த குளிர்விப்பான் நிலையங்கள் இருக்கு. அந்த குளிர்விப்பான் நிலையங்கள்ல கொள்முதல் செய்யக்கூடிய பாலின் அளவிற்கேற்ப இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் தனக்கு கையூட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டுறவு சங்க பால் கொள்முதல் நிலையக்கூடிய செயலாளர்களை வந்து மிரட்டுறாரு. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை மாவட்ட ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அதிமுக பிரமுகரான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு பால் குளிர்பான நிலையங்கள்ல இருந்தும் கொடுக்கணும். எனக்கு இரண்டாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பத்தாயிரம் ரூபாயும் கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்கலன்னா உங்களுடைய அந்த பால் குளிர்பான நிலையங்கள்ல வந்து சோதனை என்கிற பேர்ல வந்து பல்வேறு இடையூறுகளை நாங்க கொடுப்போம். அப்படி இல்லை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம். நீங்க பால்ல தண்ணியை கலங்க, இல்ல தண்ணியில பாலை கலங்க, இல்லை எப்படி வேணா நீங்க கலப்படம் பண்ணீங்க அப்படின்ற அடிப்படையில அவங்க மிரட்டல் போக்கை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில பரணி என்கிற மங்களம் என்கிற ஒரு பிஎம்சியில செயலாளர் இருக்கக்கூடிய பரணி என்பவர் தான் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு வந்து பணம் கைமாற்றக்கூடிய ஒரு இடைத்தரகரா அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஆவின் நிறுவனத்தை ஊழல் வந்து கரையான்கள் போல ஆஹ் அரிச்சுக்கிட்டு இருக்கு. அதன் காரணமா வந்து பல்வேறு முறைகேடுகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமா தொடர்ந்து தமிழக அரசுக்கு வந்து நாங்க எங்களை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆவின் நிறுவனம் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும், ஆஹ் ஊழல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் பால்வளத்துறைக்கும் தொடர்ந்து புகார்களும் அறிக்கைகள் வாயிலாகவும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல. இது என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, ஆவின் நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய வள்ளலாருடைய ஆதரவோடு இந்த ராமச்சந்திரன் அவர் வந்து அவர் மீது செவன்டீன் பி சார்ஜ் ஷீட் கொடுத்துருக்காங்க. அவர் சரியா செயல்படலை என்கிற காரணத்தை காமிச்சு. இப்போ வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா, இவரை வந்து துணை பால்வள ஆணையாளராக, அதை த ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பால்வள ஆணையாளராக, துணை பால்வள ஆணையாளராக அவர் பதவி உயர்வு பெறுவதற்காக அவர் மீது போடப்பட்ட, ராமச்சந்திரன் அவர்கள் மீது போடப்பட்ட செவன்டீன் பி சார்ஜ் ஷீட்டை வந்து செவன்டீன் ஏவா மாத்துறாரு. செவன்டீன் ஏவா மாத்தி அவரை வந்து ப்ரமோஷன்ல கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை பண்றாரு. ஒரு முறைகேட்டில் ஈடுபட்ட நபருக்கு ஒரு ஆவின் நிர்வாக இயக்குனரே துணை போறாருன்னா அப்போ அவருடைய நேர்மையை நம்ம அந்த இடத்துல சந்தேகத்துக்கு உட்படுத்த வேண்டியிருக்கு. ஏற்கனவே வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஆதாரபூர்வமா முன் வச்சிருக்கிறோம். தமிழக அரசு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பால்வளத்துறை அமைச்சரும் அது சம்பந்தமான இதை கண்டு கண்டுகொள்ளவே இல்லை. எனவே உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான ஆவின் நிறுவனம் செல்லரித்து போவதை தடுத்து நிறுத்துவதற்கும் பால் உற்பத்தியாளர்களின் உழைப்பை சுரண்டக்கூடிய ஊழல் பேர்வழிகளை, மோசடி பேர்வழிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டும். நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் இந்த வழக்கு விசாரணைகள் நடைபெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்திற்கு எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு பிறகும் ஆவின் நிறுவனத்தின் மீது ஆவின் நிறுவனத்தில் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை தடுக்காமல் விடுவார்களேயானால் ஆவின் நிறுவனம் விரைவில் அழிந்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இனியாவது தமிழக அரசும் பால்வளத்துறையும் விழித்துக் கொள்ள வேண்டும். தமிழக அரசும் பால்வளத்துறையும் விழித்துக் கொள்ள மறுக்கும் பட்சத்தில் நீதிமன்றம் சாட்டையை சுழற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.